வணக்கம், பாலமுருகன். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் ஆரம்ப காலகட்டத்தில் மக்கள்கிட்ட வந்துக்கிட்டு ஒரு பெரிய புருடாவை உருட்டு உருட்டு உருட்டி இருந்தா அப்படி. அந்த உருட்டு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த நாட்டையே தூக்கி நிப்பாட்டக்கூடிய நான், இந்த நாட்டுக்கே மிகப்பெரிய மாற்றா நான் இருக்கக்கூடிய, திராவிடத்துக்கே மாற்று, தமிழ் தேசியத்துக்கு முன்னோடி நான், இப்படிலாம் இருக்கக்கூடிய எனக்கு சொந்தமாக வாழ்வதற்கு ஒரு வீடு இல்லை. நான் ரொம்ப பிச்சைக்காரனா வாழ்ந்துட்டு இருக்கேன், சுடுகாடு சுடுகாடா படுத்துட்டு இருக்கேன். நாளைக்கு காலையில வந்துகிட்டு நான் இருக்கக்கூடிய வீட்டை வந்து காலி பண்ணணும், ஓனர் ரொம்ப விரட்டுறான் அப்படின்னு சொல்லி தம்பிகளுக்கு முன்னாடி சிம்பத்தி கிரியேட் பண்ணிக்கிட்டு, ஐயோ நம்ம அண்ணனுக்கு ஒரு வீடு இல்லையே, நம்ம என்ன பண்றது, நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால பண்ண வேண்டிய விஷயம் அண்ணே எங்களால முடிஞ்ச திரள் நிதியை கொடுக்குறோம்னே, நீங்க முதல்ல ஒரு வீட்டை கட்டுங்கண்ணே, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லாம போனா கூட ஏதாவது ஒரு வீட்டை ஒத்திக்கி எடுத்து கூட நீங்க முதல்ல இருங்கண்ணே.
Don't try to play the fool with me, Nikesh. No, it's very bad.
நீங்க நல்லா இருந்தா தானே எங்களுக்கு வந்துட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாற்றம் ஏற்படும், எங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும். அதனால நீங்க வந்துகிட்டு உடனடியாக ஒரு நல்ல வீட்டுக்கு போகணும்னே அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டை ஆரம்ப காலகட்டத்தில இருந்து கண்டினியூஸா இந்த ஆள் கொண்டுட்டு வந்தா அப்படி. அது வந்து எங்க முடிஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ECRல இந்த ஆள் இருக்கக்கூடிய 2.75 லட்சம் வாடகை ரூபாய் அந்த பங்களா வரைக்கும் வந்து நின்றுருக்கு. இந்த 2.75 லட்சம் ரூபாய் அந்த வீடு வந்த கதை வந்துகிட்டு மிகப்பெரிய ஒழுசத்தனமான ஒரு கதை. அதனால எனக்கு வீடு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த வாய்க்கு ECRல ஒரு வீடு இருக்கு, அதுக்கு மாசம் 2.75 லட்சம் ரூபாய்க்கு வாடகை கொடுத்து இன்னைக்கு நீ இருந்துகிட்டு இருக்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, நீங்க யாரை எதிர்க்கிறீங்க? திராவிட கருத்தியலை எதிர்க்கிறீங்க, திமுகவை எதிர்க்கிறீங்க. திமுக இருக்கக்கூடிய கொடூரமா திமுகவை உருவாக்கிய அந்த தலகர்த்தா அறிஞர் அண்ணாவை எதிர்க்கிறீங்க.
இந்த நாட்டை நாசமாக்கின முதல் ஆளு கருணாநிதி. அண்ணாதுரை வரைக்கும் சரியா இருந்த நாடு அவன் ஆரம்பிச்சு விடுறான். அண்ணாதுரை பல ஓல் மாதிரி புண்டைக்கு வீட்டுக்குள்ள நுழையிறான். அதுல கருணாநிதி அக்கா புண்டைக்குள்ள நுழையிறான்.
அங்க இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதியை மிக மிக கொச்சைப்படுத்துறீங்க. தெலுங்கர்னு சொல்லி வந்தேரின்னு சொல்லி மிக மோசமான வார்த்தைகளால பதிவிடுறீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரை மிக மிக கேவலமா பதிவிடுறீங்க. அது குடும்பம் வரைக்கும் நீங்க ரொம்ப கொச்சைப்படுத்துறீங்க. அப்போ திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டுல நீங்க இருக்கிறீங்க. நாங்க யாரு? திராவிடர் இயக்கத்தினால பலன் பெற்றோம்னு சொல்லிட்டு நாங்க திராவிடர் இயக்கத்துல இருக்கிறோம். அப்போ அரசியல் ரீதியா உன்னை நாங்க எதிர்க்கிறோம். நீ என்ன பண்ணணும்? யோக்கியம் என்ன பண்ணணும்? நீ வந்துகிட்டு எதிர்கருத்தியல வந்து நிக்கிறேன்னு அந்த இடத்துல நிக்கணும். ஆனா பிச்சைக்காரன் மாதிரி சோத்துக்கு சோத்து உருண்டைக்காக நான் என்னத்தை வேணாலும் இழப்பேன், நீ எல்லாத்தையுமே உதுத்துட்டு ஒரு உனக்கு மானம் ரோசம் அற்ற பிண்டமா நீ ரோட்டுக்கரில் வந்து நின்னேன்னா உனக்கு ஒரு 100 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னா அதுக்கு நான் தயார்னு சொல்லி நிற்கக்கூடிய கேடுகெட்ட அரசியல் பொறுக்கின்னு சொல்லுவோம் தெரியுமா, கேடுகெட்ட ஒன்னான அரசியல் நயவஞ்சகன் சொன்னா உனக்கு என்ன இழிவான சொற்களை சொன்னாலும் உனக்கு பொருந்தக்கூடிய ஒரு சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு வீடு கொடுக்கறதுக்கான யோக்கியதை, வீடு வாங்குவதற்கான யோக்கியதை உனக்கு சுத்தமா கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு.
வேணாம்டா, ஏய், வேணாம்டா.
வேணாம்டா, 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 வேணாம்டா. ஏய்!
அத எப்படியாவது அந்த வீட்டை வாங்கணுங்கிற காரணத்துக்காக தமிழச்சி தங்கப்பாண்டியன்ட்ட வந்துகிட்டு நீ கெஞ்சி கூத்தாடுறேன்னா நீ எவ்வளவு பெரிய ஒன்னா நம்பர் ஒழுச பையன். நீ யாரை எதிர்க்கிறவன்? திமுகவை எதிர்க்கிறவன். அங்க போய் எதிர்த்தா நம்மளை காரி மூஞ்சில் துப்ப மாட்டாங்களா? இப்ப நாங்களாம் இருக்கோம், RSS கிட்ட போயிட்டு எங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணி கொடுங்கன்னு போய் நிப்போமா? அதுக்கு சாவு எங்களுக்கு, அதுக்கு செத்து போயிடலாம். நாங்க வந்து எதிர்கருத்துல இருக்கக்கூடிய ஒரு RSS, ஒரு எச்சக்கல ராஜா, பிஜேபியில் இருக்கக்கூடிய ராஜா, அந்த வட்டாரத்துக்கிட்டே நாங்க போய் நிப்போமா? நம்ம எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய இதுக்கு நாங்க தனிப்பட்ட முறையில் நாங்க அமைச்சுக்குவோம். ஆனா உன்னால உனக்கு ஒரு வசதி தேவைப்படுதுன்னா யார வேணாலும் காட்டி கொடுக்குற. நீ வந்துட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்துகிட்டு ரெக்கமெண்டேஷன்ல எனக்கு ஒரு வீடு இருக்கு, நான் அதன் மூலமா தான் இந்த நான் வீட்டை வந்து நான் ஒத்திக்கு வாடகைக்கு வாங்கினேன் அப்படின்னு நீ சொல்றியே, இதை சொல்லும் போது உனக்கு நாக்கு கூசல. நீ என்ன மாதிரி ஜென்மம் நீ?
படிக்கும்போது அவங்க பேராசிரியர் தனலட்சுமி, எங்க அண்ணி தமிழச்சி தங்கப்பாண்டியன் இருக்காங்களே, அவங்க வகுப்பு தோழி. அதனால என் மேல அவங்களுக்கு ஒரு தம்பி வீடு இல்லைன்னு ஒரு பேட்டி கொடுக்க அதை கேட்டுட்டாங்க. சரி நம்ம வீடு அவனுக்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க.
இருக்கிறதுல கேடுகெட்ட ஒரு சிந்தனை, கேடுகெட்ட ஒரு மனிதன் யாருன்னு கேட்டா அது நீதான். எவ்வளவு பெரிய வெக்கம், நாளைக்கு இந்த விஷயத்தை வெளியில தெரிஞ்சா காரி நம்ம மூஞ்சில் துப்புவாங்களே அப்படிங்கிற ஒரு அடிப்படை சிந்தனை கூட உனக்குள்ள இல்லாம, வெக்கமே இல்லாம நீ பேட்டி கொடுத்துட்டு தமிழச்சி அவங்க தான் எனக்கு கொடுத்தாங்கன்னா இது எவ்வளவு பெரிய மானக்கேடு. அப்போ சீமான நம்ம டார்கெட் பண்றதை விட அந்த ஆளுக்கு உதவி செஞ்சிருக்கோம் பாத்தீங்கல்ல, அது எவ்வளவு பெரிய கேவலம். அதாவது ஜனநாயகத்துல எந்த சூழல்ல கருத்து மோதல்கள் இருக்கலாம், தனிப்பட்ட முறையில உதவி செய்யறதுங்கிறது இருக்கலாம். ஆனா கொடூரமான துரோகம் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு எதிரிங்கிறது வேற, உள்ள இருந்து ஊட்டி அறுக்கக்கூடிய துரோகத்தை செய்யக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கி இவங்கிட்ட நீங்க என்ன ஜனநாயக தன்மையோட இருக்கீங்கிறதான் முக்கியமான விஷயம். குறிப்பா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்துகிட்டு பகிரங்கமா இந்த வார்த்தையை சொல்வதற்கு சீமானுக்கு வெக்கம் இல்ல. நல்லா தெரிஞ்சுக்கங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முகம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு MP. நீங்க ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியாவை ஓபன் பண்ணோம்னா எவ்வளவு கொடூரமான கொச்சைப்படுத்தக்கூடிய முந்தானைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஆடியோவை நீங்க போட்டு கேளுங்க. போட்டு கேட்கும் போது உங்களுடைய ரத்தம் சூடாகுதா அப்படி இல்லையா அப்படிங்கறத முதல்ல நீங்க பொது வழியில சொல்லுங்க. உங்க பேரை நேரடியா அவன் இங்க வந்து உச்சரிச்சிருக்கான், நீங்க உதவி பண்ணி தான் எனக்கு அந்த வீடு வாங்கினேன்னு சொல்லிட்டு அவன் என்ன வேணா சொல்லுவான். ஒரு வேளை சோறு தின்னுவான், அதுக்கப்புறம் அடுத்த வேளை தான் சாணி தின்னுவான். ஆனா இந்த சமூகத்துக்கு நாம சுயமரியாதை, தன்மானம் அத்தனையுமே கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். அதை அரசியல் படுத்தக்கூடிய இடத்துல வந்து திமுக இருக்கு. ஆனா அவன் என்ன சொல்றான்னு கேட்டுட்டீங்கன்னா, இவங்க எனக்கு உதவி பண்ணாங்கன்னு சொன்னா இதை விட ஒரு கேடுகிட்ட கேவலமான ஒரு செயல் ஏதாவது இருக்குமா? நாம நம்மளுடைய துரோகிக்கு வந்துகிட்டு நம்ம அவனுக்கு உதவி செய்ய முடியுமா? கருத்தியல ஒருத்தனை எதிர்க்கலாம், ஆனா உள்ள இருந்து ஊட்டி அறுப்பவனை வந்துகிட்டு நீங்க எப்படி வந்து அனுமதிக்க முடியும்? இது எவ்வளவு பெரிய கேவலம். ஆரம்ப காலகட்டத்துல இருந்து இவனை வந்துகிட்டு நம்ம கருத்தியல் ரீதியா பயங்கரமா டார்கெட் பண்ணி அடிக்கிறோம். ஆனா திமுக அரசு இவனை வந்து ஒரு செல்ல பிள்ளைய போல இது நாள் வரைக்கும் இவன் எவ்வளவு மோசமா கொச்சைத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்திருக்கிறான். ஒரு அரெஸ்ட் கிடையாது, ஒரு கன்னிங் கிடையாது, ஒரு வார்னிங் கிடையாது. அப்போ நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மனநிலை RSS காரனுக்கு ஒரு பக்கம் கொடுத்திருக்கிறான், நீங்க ஒரு பக்கம் திமுக மேலிடம் ஒரு பக்கம் கொடுக்குறாங்கிற ஒரு சந்தேகம் பொதுவெளியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு வருமா வராதா? நீங்க நினைச்சுக்கிறீங்க ஜனநாயகத்துல இதெல்லாம் சாதாரணம், கருத்தியல் ரீதியா அவங்க என்னத்தை வேணா எதிர்த்துட்டு போறாங்க, ஒரு தனி மனிதனுக்கு ஒரு கஷ்டம்னு வந்து நிக்கிறாங்க, நாங்க உதவி பண்ணோம்னு சொல்லிட்டு. ஜனநாயகங்கிறது எங்களுக்கும் தெரியும், கருத்தியல் ரீதியா ஒருத்தர் எதிர்க்கிறாங்க போறாங்க வராங்க எங்களுக்கும் தெரியும். ஆனால் கேவலமாக ஒரு குடும்பத்தை கொச்சைப்படுத்தக்கூடியது, அறிஞர் அண்ணாவை கொச்சைப்படுத்துறது, எம்ஜிஆரை கொச்சைப்படுத்துவது, கலைஞரையும் கலைஞரோட குடும்பத்தை நேரடியாக கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு தெரு பொறுக்கி, ஒன்னா நம்பர் தெரு பொறுக்கி, சாக்கடையில உழன்று திரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பன்றி கூட்டம். இந்த பன்றி கூட்டம் கேவலமா ரோட்ல போற வரவனை எல்லாத்தையும் மேல சாணியில புரண்டு வந்து உடம்பு சிலிப்பு விட்டுட்டு இருக்குன்னா இவனுக்கிட்ட நீங்க என்ன ஜனநாயகம் பாக்குறீங்க? நேரடியாக அவன் RSS கைக்கூலி, நேரடியாக அவன் தமிழினத்தை காட்டி கொடுக்கக்கூடிய துரோகி, நேரடியாக தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமாக அவர்களுடைய வாழ்விலும் கூறு போடக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய எதுக்குமே அஞ்சாத ஒரு கேடுகெட்ட பிறவி. அவன் நேரடியா நான் நாக்பூரோட டாக் தான் அப்படின்னு சொல்லி அறிவிச்சுக்கிட்டு வந்துட்டு தான் அவன் கருத்துக்களை முன் வைக்கிறான். நேத்திக்கு சொல்லியிருக்கக்கூடிய கருத்து வரைக்கும்
முழுக்க முழுக்க திராவிட கட்சிகளை வந்து தமிழ்நாட்டு மண்ணில் வீழ்த்தணுன்றதுக்காக சீமானுக்கு, அதாவது ஒரு ஏஜென்ட் போல சீமானோட ஒரு அமைப்பை வந்து உருவாக்குனாங்க.
யார் யாரு
யார் உருவாக்குனாங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியும் ADMK.
நீங்க அவனுக்கு உதவி பண்றீங்கன்னா நீங்கள் திமுகவில் இருக்கிறீர்களா அல்லது RSSக்கு துணை போகிறீர்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் யாரை எதிர்க்கிறோம்? திமுக எதிர்க்கிறோமா? RSS உடைய சித்தாந்தத்தை எதிர்க்கிறோம். அதன் அடிப்படையில சீமானை எதிர்க்கிறோம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவன் போய் நம்ம ஒட்டு உற வச்சுக்கோமா? நீங்க ரொம்ப சாதாரணமாக அவன் பேசக்கூடிய வார்த்தைக்கு அவனுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கன்னா அவன் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை வார்த்தைகளும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? அதுதான். அப்போ திமுகவும் இவன் பண்ணக்கூடிய RSS உதவி செய்யறதுன்னா நீங்களும் அவனுக்கு உதவி செஞ்சீங்கன்னா RSS திமுக ஒண்ணுங்கிற வார்த்தை வந்துடாதா? அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஜாம்பி எழுதுறான் சங்கி சங்கின்னு திமுகவை. அப்ப அதுக்கு வாய்க்கு நம்ம அவள் போடுறோமா இல்லையா? இதை நம்ம ரொம்ப சீரியஸா உணரணும். யாருக்கு வேண்டுமானாலும் நம்ம உதவலாம். கருணையின் அடிப்படையில் யாருக்கு வேணா, மனிதாபிமானத்தின் அடிப்படையில் யாருக்கு வேணா. ஆனால் கேடுகிட்ட துரோகிகளுக்கு நாம் உதவலாமா? இது எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டக்கூடிய அவமானம். அவன் பேச்ச வந்துகிட்டு அவன் கட்சியில இருக்கக்கூடிய தொண்டன் வேணா ஆன வாயை குழந்தை உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா அவன் வாயிலிருந்தே வந்திருக்கக்கூடிய விஷயம் எங்க அவனுக்கு 6.5 ஏக்கர்ல கொடைக்கானல்ல பங்களா இருக்கு. இது இல்லாம மதுரையில வந்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கு. இது இல்லாம அவங்களுடைய வீட்டுக்காரம்மா கயல்விழி அவங்க மூலமா காளிமுத்துடைய சொத்து வேற அவங்களுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னால 20 கோடிகளுக்கு மேல சேரக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரன். இது இல்லாம இளவு கருமாதி கல்லு கரும எல்லாத்துலயும் வசூல் வேட்டை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு ரெகுலரான வருமானத்தை திரட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பிழைப்புவாதி இவன் வந்துட்டு ஊருக்குள்ள வந்துட்டு நான் சுடுகாட்டுல படுத்து கிடக்கிறேன், எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லைன்னு சொன்னா அதை அவன் தம்பி வேணா நம்புவான், அவன் கூட இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் வேணா நம்புவான். நீங்க எப்படி நம்புனீங்க?
எனக்கு வீடே கிடையாது, வீடே கிடையாது. யாருமே நம்ப மாட்டாங்க. உண்மையிலே எனக்கு வீடு இல்லை, காலி பண்ண அடுத்த மாதம். இப்ப எனக்கு வாழ்றதுக்கு வீடு இல்லை. ஏன்னா நாட்டையே அடைய பிடிக்கிற எனக்கு வாழ்வதற்கு வீடு இல்லை என்பது வரலாற்றில் எவ்வளவு பெரிய துயரம்.
ஆக அண்ணன் படும் இந்த கடும் துயரத்தை பார்த்து தான் அண்ணனுக்கு என்ன சொத்து இருக்கு அப்படின்னு தேடி அண்ணனுக்கு கொடைக்கானல் எஸ்டேட் இருக்கு அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டோம்.
சொத்து எழுதுனால அவனை தான் தேடிட்டு இருக்கேன். டேய், சொத்து பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா தயவு செய்து.
ஆக அண்ணனுடைய ஆணைக்கிணங்க கொடைக்கானல் எஸ்டேட் சொத்தோட பத்திரத்தை மட்டும் வெளியிட்டு இருக்கோம்.
கூட்டிக்கிட்டு என் மனைவி என் பிள்ளைகள, எனக்கு 2 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. என் மனைவி நான் ரொம்ப சின்ன குடும்பம், நாங்க பாட்டுக்கு ஒரு சின்ன வீட்டுல ஒரு ஓரத்தில். ஆனால் என் பிள்ளைகள் அந்த வாத்து, அந்த கோழி, அந்த புறா, அந்த இதுகளை எங்க தூக்கிட்டு போறது? நான் எந்த வீட்டுல ஒண்ணு வச்சாலும் வீடு தர மாட்டேன்.
சொத்து எழுதுனால அவனை தான் தேடிட்டு இருக்கேன். டேய், சொத்து பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா. சொத்து எழுதுனால அவனை தான் தேடிட்டு இருக்கேன். டேய், சொத்து பட்டியலை வெளியிட்ட நீ பத்திரத்தை ஒரு தடவை வெளியிடுறா. வேற.
இதை ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு நீங்க எப்படி அவனுக்கு உதவுனீங்க? அது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவன் இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் பத்துக்களையும் வித்தாலே 500 50 100 கோடிக்கு மேல சேரும். ஏன் அந்த கோடிகளை வச்சுக்கிட்டு சென்னையில பெருநகரத்துல வந்துட்டு ஒரு வீடு வாங்கி அவனுக்கு பொழைக்க தெரியாதா? அவன் சொல்றான்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்கன்னா கேட்கிறவன் கேன பையன்னு நம்ப மாட்டாங்களா? ஆக தமிழச்சி தங்க பாண்டியன்கள், அதாவது திமுக இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் இரண்டாம் கட்ட தலைவர்கள், யார் யாரெல்லாம் இந்த சீமான் கூட போய் உட்கார்ந்து சொம்படிக்கிறது, அந்த கள்ள உறவு வச்சுக்கிறது, இது எல்லாமே கட்சிக்கு மிகப்பெரிய கேடாக முடியும் அப்படிங்கிறத கல்லின் மேல் எழுத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த திமுகவை ஒழித்து கட்டுவதற்கு அங்க வந்திருக்கக்கூடிய நேர்த்திக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு குஞ்சா முதற்கொண்டு வந்துட்டு மிக கொடூரமாக கேவலமான பதிவுகளை பதிவிட்டு இருக்கான். இந்த மானங்கட்ட ஈத்திர பயல்கள்ட்ட போய் நாமெல்லாம் பழகிறதே அவமானம் அப்படிங்கிற முதல் விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்துகிட்டு அவன் எக்கேட கெட்டு நாசமா போனா உங்களுக்கு என்ன? நாம பண்ணக்கூடியது குறைந்தபட்ச கொள்கையோடு நாம இருக்கணுங்கிறது தான் இதன் மூலம் நாம் சொல்ல வர்றது. அவன் யாருன்னா அவன் RSS காரன், நாம் யாருன்னா திராவிடர் இயக்கத்தை சேர்ந்தவங்க, அதன் வழி வந்தவங்க. இந்த நிலைப்பாடுல எந்தவித மாற்றமும் வந்துச்சுன்னா நம் கட்சிக்கு கேடு, நம் இனத்துக்கு கேடு, நம் தமிழ் மக்களுக்கு கேடுங்கிறத நம்ம அடிப்படையில உணரணுங்கிறதான் இதன் மூலமா நாங்க உங்களுக்கு சொல்ல வர்றது.
ஆரம்பிக்கலாங்களா?